தமிழக குரல் பத்திரிகை ஆசிரியர் திரு வினோத்குமார் மற்றும் அவங்க குழு எல்லாருக்குமே வந்து காலை வணக்கம். ப்ரோக்ராம் பற்றி நான் பேசியே ஆகணும். ரொம்ப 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 நல்லா இருந்தது. இது வெறும் வார்த்தையால் நான் சொல்லலை. ஏன்னா வந்து நான் நிறையா ப்ரோக்ராம் போயிருக்கேன். அவார்ட் ப்ரோக்ராம் ஆகட்டும், என்னோட துறை சார்ந்த ப்ரோக்ராம் ஆகட்டும். பட் இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ரம் the beginning டில் அந்த எண்டு வரை ரொம்ப கம்ஃபர்ட்டாக வச்சுருந்தீங்க எங்களை. ஈவன் தோ நான் வெளியூர்லேருந்து ட்ராவல் பண்ணி வந்தாலுமே, ஏதோ ஒரு ரிலேட்டிவோட ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்த ஒரு ஃபீல் தான் இருந்தது. நீங்களுமே வந்து உங்கள் சைட்லேருந்து எங்கே இருக்கீங்க எல்லாமே கேட்டு எங்களை தங்க வைக்கிற வரைக்குமே வந்து அந்த ஒரு கம்ஃபர்ட் கொடுத்தது வரைக்குமே அது எல்லாமே வந்து ரொம்ப ஒரு பெரிய ப்ராசஸ். பட் அதை வந்து நீங்கள் ஒரு புன்னகை முகத்தோடு எல்லாருமே பண்ணது அப்படின்றது வந்து ரொம்பவே வந்து ஹாப்பியான ஒரு விஷயம். அதுக்கு நான் பெரிய thanks ஒன்று சொல்லிக்கிறேன். அண்ட் இது ஒரு அவார்டு ப்ரோக்ராம் மாதிரி மட்டுமே கொண்டு போகாமல், இன்னைக்கு இருக்கிற சூழல்ல பொண்ணுங்களுக்கு, பெண்களுக்கு என்ன தேவை, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சட்ட ரீதியான ஸ்பீச் ஆகட்டும், அதே மாதிரி உளவியல் ரீதியான சப்போர்ட் ஆகட்டும், இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத வந்து சூஸ் பண்ணி அந்த ஏரியாவையும் அங்கே கவர் பண்ண வச்சது அப்படின்றது வந்து அது அடிஷ்னல் பேர்டனாக எடுத்துக்காம அதையும் சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் எடுத்த விதங்கள் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இன்ஃபேக்ட் எல்லாருமே இந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். அவார்டுன்னு மட்டும் இல்லாமல் என்ன நீடு இருக்குது அதையுமே வந்து எடுத்துக்கும் போது இன்னும் அங்கே வர பெண்களுக்கு வந்து ஒரு ஊக்கம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அண்ட் டீம் கோஆர்டினேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ எல்லாரையுமே ஈக்குவலாக ஹானர் பண்ணது. பர்சன் ஒன்லேருந்து பர்சன் எண்ட் வரைக்குமே எல்லாருமே ஈக்குவலாக அதே எனர்ஜியோட ஹானர் பண்ணது அப்படின்றது வந்து அது ரொம்ப நல்லா இருந்தது. அண்டு இந்த நேரத்தில் நான் மிஸ்ஸஸ் தீபா வினோத்குமார் அவங்களுக்கும் என்னோட நன்றிகளை நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா வந்து சொல்லுவாங்க, ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருக்காங்கன்றது. அது அங்கே ப்ரூவ் ஆன மாதிரி இருந்தது. அவங்களுமே என்ஷூர் பண்ணாங்க, எல்லாரும் அவார்டு வாங்கிட்டாங்களா, எல்லாரும் லஞ்ச் சாப்பிட்றாங்களா, யாராவது நேம் மிஸ் ஆகியிருக்கா, ஈவன் அந்த குழந்தைங்க எல்லாருக்குமே கூட அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாமே வந்து அவங்களுமே கூட இருந்து அவ்வளோ எனர்ஜியாக பண்ணது அப்படின்றது வந்து ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த டைமில் என்னோட பொண்ணை ஹானர் பண்ணதுக்கு வந்து தமிழக குரல் மீடியாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks. And சில ஜட்ஜஸ்மே பேசும்போது நான் கேட்டேன், சீஃப் கெஸ்ட்டுமே பேசும்போது அவங்க வந்து லாஸ்ட் இயர் அவார்டீஸாக இருந்துட்டு இந்த இயர் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க அப்படின்றதுல எந்த அளவுக்கு மிஸ்டர் வினோத் வந்து தன்னோட கான்டாக்டை வந்து கம்ஃபர்ட்டாக வச்சுருக்காருன்னு புரிஞ்சது. ஏன்னா அவார்டீஸாக வந்தவங்க சீஃப் கெஸ்ட்டாக வர்றது அப்படின்றது வந்து அவரோட எண்ணத்தில் வந்திருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருமே வந்து டெவலப் ஆகணும் அப்படின்றத வந்து அவர் மைண்டில் எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்றது வந்து நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஸோ உங்கள் டீம் எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. என்னோட சார்பிலையும் என்னோட பொண்ணோட சார்பிலையும் அவளுக்குமே இது ஒரு பெரிய மேடையாக அமைஞ்சது. நிறையா சைட்லேருந்து நிறையா பாராட்டுக்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இனி ஃபர்தராக உங்களோட ப்ரோக்ராம் எதுனாலுமே நான் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். ஆல் the very best உங்கள் டீம் எல்லாருக்கும். இனியும் வந்து நிறையா உங்களோட அச்சீவ்மெண்ட்டை வந்து நாங்கள் பார்க்கணும். அதுக்கு வந்து என்னோட பெரிய வாழ்த்துக்கள். நன்றி.